எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. யாருக்காச்சும் வீடு கட்டிருந்தா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். Hollow block, players, A C block, செங்கல் எல்லா மெட்டீரியல் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ பாருங்கள், தெளிவாக இருக்கும். வாங்க வீடியோ பாருங்கள். இது கிச்சனு. இது வந்து டைனிங் ஹால். டைனிங் ஹால் இது. டைனிங் ஹாலில் இது ஒரு எலிவேஷன் மாதிரி கொடுத்துருக்குறேன். இது வந்து ஹாலு. ஹாலில் இது ஒரு என்ட்ரன்ஸு. இது வந்து இப்போதைக்கு யாரும் வர மாதிரி செட்டப் போட்டுருக்குறேன். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நாலு நாள் வைக்கிற மாதிரி. இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம். இது மேலே அட்டாளி மாதிரி கொடுத்துருக்கோம். சீலிங்கெல்லாம் வந்து பக்கம் வந்துருக்குது. இனி அதை புள்ளி வச்சு பூசல் தவிர. இது ஒரு பாத்ரூமு. பாத்ரூமு அப்படியே மேலே போய் பார்க்கலாம். ஸ்டெப் வந்து காங்கிரீட்லேயே போட்டாச்சு. ஸ்டெப்பு செயின் பிரேக் தான் போட்டுருக்குறோம். இது மேலே வரைக்கும் செயின் செயின் படிக்கிற போட்டுருக்கோம். மேலே வந்து ஃபுல்லாகவே ஏசி ஸ்கூல் கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. படி வரைக்கும் மேலே வரைக்கும் போட்டுருக்குறோம். இப்போ இங்கே வந்து எடுத்துக்கலாம் வாங்க. இது வந்து ஃபுல் லென்த்துக்கு பெட்ரூம் கேட்டிருக்காங்க. அதை அப்படியே கொடுத்தாச்சு. இந்த இடத்துல ஒரு பால்கனி மாதிரி விடலாம்னு வச்சேன், அவங்க வேணாம் சொல்லிட்டாங்க. இது ஒரு பாத்ரூமு, லாப்ட் இந்த சைடு விட்ருக்குறேன். இது ஒரு பெட்ரூமு. பதினாலு அடி ஹைட் ஏற்றிருக்கிறோம். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட் ஃபுல் லென்த்து பெட்ரூமு. இதில் ஒரு பாத்ரூமு. இந்த அட்டாலையும் கொடுத்துட்டோம். லாப்ட்டு இந்த சைடு வந்து ஒரு போர்ட்டிகோ விட்டுருக்குறோம். இது ஒரு பால்கனி மாதிரி. இங்கே வந்து கிளாஸ் வந்துடும். இங்கேயும் கிளாஸ் வரும். அவ்வளோதான். மேலே வந்து ஃபுல்லாக ரூப் அடிக்கிறோம். கண்டினியூ அதுவும் வரும். காங்கிரீட் போகிற எல்லாமே மேலே ரூப் வந்து அடிக்கணும் மெட்டீரியல்லாம் சொல்லியிருக்கிறேன். நீ அது வந்ததுக்கப்புறம் அது கையில் அடிக்கிறது தான்.